கோவை பேருந்து நிலையத்தில் நின்று இருந்த பயணிகள் தனியார் பேருந்து மோதும் சிசிடிவி காட்சிகள். கோவையில் நடந்த அதிர்ச்சி சம்பவம். கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள மாநகர் பேருந்து நிலையம் முன்பாக நேற்று முன்தினம் அதிகாலை 5 மணி அளவில் ஏராளமான பயணிகள் பேருந்துக்காக காத்திருந்தனர். அப்போது தனியார் நகர பேருந்து ஒன்று கட்டுப்பாட்டை இழந்த தடுப்புகளை இடித்தும் கொண்டு மற்றொரு பேருந்தில் மோதி நின்றது. பேருந்து மோதியதிலும் தடுப்புகள் விழுந்ததிலும் 8 பொதுமக்கள் லேசான காயம் ஏற்பட்டது. இந்த காட்சிகள் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்தின் பொருத்தப்பட்டு இருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகி இருந்தது. இது தொடர்பாக காட்டூர் போக்குவரத்து பிரிவு காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறது. தனியார் நகர பேருந்தில் பிரேக் திடீரென பிடிக்காததால் இந்த விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. எனினும் பேருந்து ஓட்டுநரை பிடித்து போலீசார் விசாரித்து வருகிறார்கள்.